வணக்கம் நண்பர்களே. பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது முத முதல்ல குற்றச்சாட்டு எங்க வைப்பாங்க அப்படின்னா ஊழல்ல தான். ஆனா என்ன ஆயிடுச்சு, பல ஊழல்கள் நிரூபிக்கப்படாமையே போய்கிட்டு, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. கண்டிப்பா அது வருத்தப்படக்கூடிய செய்தி தான் சார், ஊழல்வாதிகள் யாருமே தண்டிக்கப்படவில்லை அப்படிங்கிறது. ஆனா அதற்கான பல காரணங்கள் இருக்குங்கிறத நான் சில வீடியோல சொல்லியிருக்கேன். அவ்வளவு ஈஸியாலாம் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்ய முடியாதுங்க. அதுக்கு உதாரணங்கள் எல்லாமும் சாதாரண கீழ்கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும், அடுத்ததாக அந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஊழல்வாதிகளுக்காக வாதாடக்கூடிய மிக மிக பணக்கார வக்கீல்கள் அவங்களுடைய சாதுரியத்தினால எல்லாமே பிசுபிசுத்து போயிடுது, பணத்தை வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அது இருக்கட்டும். ஒரு பெண் மந்திரி 11 ஆண்டு 12 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பெண் மந்திரி 55,000 கோடி மதிப்புள்ள திட்டங்கள் மீது அந்த ஃபைல்களை தன்னிடம் தக்க வச்சுக்கிட்டு எந்த விதமான முன்னெடுப்பும் எந்த விதமான நடவடிக்கையும் எந்த விதமான முடிவும் எடுக்காம இருந்திருக்காங்கிறத ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காரு முன்னாள் நிலக்கரி துறை சார்ந்த செக்ரட்டரி, மத்திய அரசுல இருக்கிறவர். அவர் பேர் வந்து அனில் ஸ்வரூப். இவர் வந்து கோல் செக்ரட்டரி அதுவா இருந்திருக்காரு. இந்த அனில் ஸ்வரூப் வந்து பல செய்திகளை வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிருக்காரு, வெளியில வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னன்னா அது ஒரு வதந்தி மாதிரி வரும், உறுதிப்படுத்த முடியாத ஒரு செய்தியாக வரலாம், ஆனா அதற்கான ஆதாரங்களோ இதுவோ இருக்காது. இப்ப அப்படி கிடையாது. யாரு வந்து அதுல ஈடுபட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு செக்ரட்டரினா அவர் தான் டாப் மோஸ்ட் அந்த துறையை சார்ந்த வரைக்கும். அவரே வந்து ஒரு பேட்டியில, யாருடைய பேட்டியில என்னென்ன விஷயங்கள் சொல்லி அவர் மட்டுமே தான் சொல்லியிருக்காரா, இன்னும் வேற யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்க கொண்டு போய் நிறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இந்த வீடியோல. இந்த அனில் ஸ்வரூப் பிரபல பத்திரிகையாளரான பர்கா தத் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும். அந்த இன்டர்வியூல அவங்க கேட்கறாங்க, ஆமா 54,000 கோடி 55,000 கோடி பொறுமானம் உள்ள திட்டங்கள் வரைமுறைகள் எல்லாம் இருக்கு. அந்த ஃபைல் மேல திருமதி ஜெயந்தி நடராஜன் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எந்தவித முடிவும் எடுக்காம அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பல நாட்கள் தாமதப்படுத்தினாங்க. அவங்க எந்த துறையை சார்ந்தவங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, environmental ministry. So environmental clearance இல்லை அப்படின்னா அந்த ஃபைல் வராது வெளியே. அந்த ஃபைல் வெளியே வராது அப்படின்னா அதற்கான திட்டங்கள் எல்லாமே மறுக்கப்படும், முடக்கப்படும், தாமதப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் அதனுடைய திட்டத்திற்கான செலவு மிக அதிகமாகும், 2 மடங்கு 3 மடங்கு கூட சமயத்துல அதிகமாயிடும். இதுதான் அவர் ஓப்பனா போட்டு உடை என்னென்னலாம் சொல்லியிருக்காரு. நான் ஒவ்வொரு தரமும் அவங்க கிட்ட போய் கேட்பேன், மேடம் இந்த மாதிரி ஃபைல் இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. 15 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு. உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேலதிகாரிக்கு நான் எழுதுவேன், அதாவது கேபினட் செக்ரட்டரி அவருக்கு நான் போய் லெட்டர் எழுதுவேன், செய்வேன். அவங்க அந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிக்கும் சொல்லுவேன். எங்களுக்குள்ள மீட்டிங் நடக்கும்போது திருப்பி ஒன்றும் வேலையே நடக்காது, அப்படியே கிடப்புல போட்ட மாதிரியே இருக்கும். இரண்டாவது முறையாக ரிமைண்டர் மாதிரி சொல்லுவேன், மூன்றாவது முறை ரிமைண்டர் சொல்லுவேன். இதை மாதிரி போய்கிட்டே தான் இருந்ததே தவிர முடிவே வராம தான் இருந்தது. அப்படின்னு போது என்ன செஞ்சிட்டேன்னா என்னால பொறுக்க முடியல. அதனால ஒரு முறை என்ன பண்ணிட்டேன்னா, கேபினட் செக்ரட்டரி ஒரு செக்ரட்டரிக்கெல்லாம் ஒரு செக்ரட்டரி இருப்பான், அவர்கிட்ட போய் ஓப்பனா போட்டு உடச்சிட்டு மாதிரி பையில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க, ஒன்னும் முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க, நோட்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேலைகள்லாம் தடைபடுது, தாமதமாகுது, ஏதாவது செய்யுங்க, ஃபாஸ்டா செய்யணும். அவர் உடனே வந்து சரி நான் வந்து நீங்க பிரதம மந்திரியை போய் பாருங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. நான் சொன்னா எனக்கு பிரதம மந்திரிலாம் நேரடியான அந்த அளவுக்கு நேரடியா பிரதம மந்திரி கிட்ட பேசத்துக்கான இது எனக்கு கிடையாது, அனுமதி கிடையாது. அப்ப பிரதம மந்திரியா யார் இருந்தாங்க? திரு மன்மோகன் சிங் அவர்கள், MMS. அவரை நேரடியா என்னால சந்திக்கிறதுக்கான அனுமதி கிடையாது, அக்சஸ் கிடையாது. சரி அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்க, நான் மொன்டெக் சிங் அலுவாலியா கிட்ட சொல்றேன், அவர் பிரதம மந்திரி கிட்ட பேசுவார். மொன்டெக் சிங் அலுவாலியாங்கிறது யாருன்னா deputy chairman of planning commissioner. So Montek Singh Ahluwalia கிட்ட போய் சீஃப் செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, கேபினட் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி சொல்லி, கேபினட் செக்ரட்டரி மோன்டெக் சிங் அலுவாலியா கிட்ட சொன்ன உடனே மோன்டெக் சிங் அலுவாலியா இந்த அனில் ஸ்வரூப் கோல் செக்ரட்டரிக்கு போன் பண்ணிருக்காரு, வாங்க உங்களை பார்க்க, அருமையான வேலைகள்லாம் செய்யறீங்க, பிரமாதமா நீங்க உழைக்கிறீங்க நாட்டுக்காக அப்படின்லாம் பெருமையெல்லாம் சொல்லிட்டு, என்ன பிரச்சனை, இது மாதிரி இருக்கு சார், ஃபைல் மூவ் ஆக மாட்டேங்குது, அந்த அம்மா கிளியர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி நான் பிரதம மந்திரி கிட்ட எடுத்து சொல்றேன். இப்படியே தாங்க போய்கிட்டு இருந்துச்சு, கடைசி வரைக்கும் ஒன்றும் வேலையே ஆகலை. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது இதுல ஏதோ சில சங்கடங்கள் இருக்கு, சில காரியங்கள் நடந்தாதான் இந்த ஃபைல்லாம் முடிவுக்கு வரும்னு தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு அதுக்கு ஒப்புதல் இல்லை. அதனால நான் வந்து சீஃப் செக்ரட்டரி, கேபினட் செக்ரட்டரி கிட்ட என்னுடைய டிபார்ட்மெண்ட் மூலமா ஒரு விண்ணப்பம் வச்சேன், என்னை தயவு செஞ்சு இந்த பதவியிலிருந்து விலக்கிட்டு என்னுடைய மாநில சர்வீஸுக்கு அனுப்பிடுங்க, அதாவது ஸ்டேட் கேடருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் நீ அவசரமாலாம் எதுவும் செய்யக்கூடாது, அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ ஒண்ணு செய்ய, எல்லா டீட்டெயில்ஸையும் எனக்கு கொடு அப்படின்னாங்க. நான் உடனே 10 நிமிஷத்துல கொடுத்துருவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி 10 நிமிஷத்துல நீ எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுக்க முடியும்? 55,000 கோடி பொறுமானம் உள்ள இதுன்னு போது சார் எல்லாமே வந்து PDF ஃபார்ம்ல இதுல இருக்கு சார் அப்படின்னு, போர்ட்டல்ல இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன். கம்ப்யூட்டர்ல இருக்கு. ஐயோ போர்ட்டல்ல இருக்கா? ஆமா சார், இது இப்ப போர்ட்டல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடும்னா ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு பப்ளிக் டொமைனுக்கு வந்துடும் சார். அப்ப வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து, ஏன் கிளியர் ஆகலன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க சார் அப்படின்னு நான் சொன்ன உடனே தான் அவருக்கு பதட்டம் வந்தது. அதுக்கப்புறம் சில முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. எந்த நடவடிக்கைக்காக இல்ல எந்த முன்னெடுப்புகளுக்காக எந்த மாதிரி செயல்பாடுகளுக்காக அந்த ஃபைல்கள்லாம் நிறுத்தப்பட்டது அப்படின்னா அதை பத்தி மோடி பேசும்போது சொல்லியிருக்காரு. அவர் 2014க்கு முன்னாடி யூபிஏ அரசாங்கத்துல நடந்தது. அப்ப மோடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜெயந்தி டாக்ஸ்னு ஒண்ணு இருக்குங்க அப்படின்னு சொன்னார். பொது வெளியில வெட்ட வெளியில சொன்னார். jayanthi tax அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாரு பப்ளிக் மீட்டிங்ல.
லோக்சபா தேர்தலுக்கு முன்போது இதை சொன்னார், jayanthi tax இருக்கு அப்படின்னு. அதை வந்து அதுக்கப்புறமா தாங்க கிளியர் ஆகுது. இதை பத்தி சொல்லும் போது இந்த பணம் எல்லாம் பணம் கலெக்ட் பண்றாங்க, பார்ட்டின்னு சொல்லி கலெக்ட் பண்றாங்க, சில பேருடைய ஹையரப்ல இருக்கங்க இல்லைங்க மேல இருக்கிறவங்க கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடம் கேட்கறாங்க, அந்த மேடம் கேட்கறாங்கன்னு இந்த மேடம் வாங்கி யார் யார் மூலமாவோ இந்த பண பரிவர்த்தனை நடத்துது, எங்கேயோ போய் சேருது, அதை வந்து சேஃப்டி லாக்கர் மாதிரி ஒரு சீக்ரெட் ரூம்ல வைக்கிறாங்க. இதெல்லாம் அரச புரசலா நான் கேள்விப்பட்டேன், என்னை ஸ்டேட் கேடருக்கு மாத்திருங்கன்னு இவர் சொன்னதுக்கு அப்புறமா இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கு. இது இதெல்லாம் நடந்துச்சுங்களா? இது ஒரு பக்கம். சரி, இதோட விஷயம் முடிஞ்சிட்டான்னு பார்த்தேன்னா இன்னொருத்தர் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அவர் வேற ஒரு செய்தி நிறுவனத்துக்கு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர கர்க் அப்படிங்கிறார். இவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா இருந்தார். இவர் பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அந்த இன்டர்வியூல வந்து என்ன ஆச்சு கொஞ்சம் விவரமா தான் சொல்லுங்களேன்னு நெறியாளர் கேட்கும்போது இந்த சுபாஷ் சந்திர கர்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பார்த்தேன், பிரதம மந்திரி மன்மோகன் சிங்குக்கு பல மந்திரிகள் மரியாதையும் கொடுக்கறதில்ல, மதிப்பும் கொடுப்பதில்லை, அவர் சொல்ற பேச்சை யாருமே கேட்கறதே கிடையாது அப்படின்னு. நீங்க உதாரணம் சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்விரான்மெண்டல் மினிஸ்ட்ரியில ஜெயந்தி நடராஜன் இருக்கு. அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 54,000 55,000 கோடி பெருமானம் உள்ள திட்டங்கள், ஃபைல்கள் எல்லாம் தேங்கி கிடக்கு. இதை பத்தி நாங்க மீட்டிங் எடுத்தோம். கோல் செக்ரட்டரி சொன்னாரு, அதுக்கப்புறம் கேபினட் செக்ரட்டரி சரின்னு உடனே நாங்க மீட்டிங் போட்டோம். மீட்டிங்க வந்து யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒருத்தர் முடிவு பண்ணுவாரு. என்ன மீட்டிங் நல்லா கவனிங்க. மன்மோகன் சிங் தான் பிரதம மந்திரி, அவருக்கு கீழே மந்திரி சபை இருக்கு, அதாவது கேபினெட், அதுக்கப்புறம் செக்ரட்டரிஸ்லாம் இருக்காங்க. அவர் ஒவ்வொரு மந்திரியும் கூப்பிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி மீட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அதுக்கு தலைமை வகிக்கணும். கேபினெட் கமிட்டி மீட்டிங்க்கு அவரு வேணா அவரால் என்ன மீட்டிங், எந்த சப்ஜெக்ட்ல மீட்டிங், யார் அந்த மீட்டிங்ல கலந்து கொள்வார்கள், என்ன பேசணும், என்ன முடிவு எடுக்கணும், எல்லாத்தையுமே அகமத் பட்டேல் அப்படின்னு இப்ப இறந்துட்டாரு, அவர் எம்பியா இருந்தாரு, குஜராத் கேடர்ல எம்பியா இருந்தாரு. அவர் வந்து சோனியா காந்தி அவர்களுக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தார் அகமது பட்டேல். இப்ப இம்ரான் மசூத் இருக்காரு, ragul gandhi க்கு ரைட் ஹேண்ட், இந்திரா காந்திக்கு ஒருத்தர் இருந்தார். அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் ஆளை வச்சுப்பாங்க, தனக்கு வேண்டிய ஆளை தான் வச்சுப்பாங்க, முக்கியமான ஆட்கள் இருப்பாங்க அந்தந்த பதவியில். அகமது பட்டேல் தான் எப்ப மீட்டிங் நடத்தணும், யாரு மீட்டிங்க்கு வரணும், எந்த மந்திரி வரணும், எந்த செக்ரட்டரி இருக்கணும், எந்த பிரஸுக்கு கொடுக்கணும், எந்த ஃபைல் மூவ் ஆகணும், என்ன கையெழுத்து போடணும், என்ன முடிவு எடுக்கணும், என்ன பேசணும், எல்லாத்தையுமே அவர் தான் டிசைட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சுபாஷ் சந்திர கர்க் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காரு. ஆச்சுங்களா? இது ஒரு முறை இந்த மாதிரி ஜெயந்தி நடராஜன் ஃபைல்லாம் தூங்குது, அவங்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை எதுன்னு கேட்கணுங்கிறதுக்காக மீட்டிங் போட்டோம். ஆஸ் யூஷுவல் அகமது பட்டேல் தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணார். பண்ண உடனே நாங்க மீட்டிங் வச்சோம். பிரதம மந்திரி வந்துட்டாரு, ப சிதம்பரம் கூட அந்த மீட்டிங்ல இருந்தாரு, நானும் இருந்தேன், மற்ற செக்ரட்டரி எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாரும் ரெடியா இருக்கும். இந்த அம்மா வரவே இல்லை, ஜெயந்தி நடராஜன் வரவே இல்லை. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, பிரதம மந்திரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மன்மோகன் சிங். அந்த அம்மா வரல. போன்ல கூப்பிட்டு கேட்டாக்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இன்னைக்கு மீட்டிங் வேணாம், என்னால் வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க பேசுறீங்க, பிரதம மந்திரி வெயிட் பண்ணு, நான் என்னங்க செய்யறது அப்படிங்கிறாங்க. பிரதம மந்திரிக்கு மரியாதை கிடையாது, மதிப்பு கிடையாது. அந்த ஆளு எப்படிதான் அந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருந்தான்னு தெரியல. வெறி, பதவி வெறி, அப்படிதான் ஒரு மாதிரி என்டாங்கிள் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். எதுலயோ மாட்டி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு பதவியை விடவும் முடியாம பதவியில இருந்து மென்னு முழுங்கிக்கிட்டு எல்லா அவமானத்தையும் சகிச்சுக்கிட்டு உட்கார்ந்து அது மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம், இல்லைங்க இது வந்து ஒரு மரியாதை குறைவாயிடும், நீங்க கண்டிப்பா வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா முக்கால் மணி நேரம் கழிச்சு வந்தாங்க. வந்துட்டு அவங்கள கேட்டோம், எதனால இந்த ஃபைல்லாம் தேங்கி நிக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஏதேதோ காரணம் சொல்றாங்க, உண்மையான காரணம் எதையுமே சொல்லல. இல்ல இது வந்து அனுமதி கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நான் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. யாருகிட்ட இருந்து என்ன அனுமதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகமத் பட்டேல் தான் எல்லாத்தையும் முடிவு செய்யறாருன்னு சொன்னாங்க. அவர் எப்படி அந்த மாதிரி முடிவு செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் அட்வைசரி கவுன்சில்னு ஒரு அமைப்பு இருக்கு. சோனியா காந்தி பிரதம மந்திரி ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுல பல சிக்கல்கள் இருந்து. உடனே எல்லாரும் சொல்லாதீங்க, சுப்பிரமணிய சுவாமியால தான் அவர் வந்து சோனியா காந்தியால பிரதம மந்திரி ஆக முடியல அப்படிங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அப்ப வந்து ஜனாதிபதியாக இருந்த பாரத் ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சுப்பிரமணிய சுவாமி என்கிட்ட இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே பேசல அப்படின்னு தெள்ள தெளிவா ஓப்பனா சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு அந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஸ்டோரியை இதுல கொண்டே வராதீங்க. அப்துல் கலாம் சாரே சொல்லியாச்சு அதை பத்தி, அவர் ஒண்ணும் இதெல்லாம் சொல்லல. சட்ட சிக்கல்கள் இருந்தது, அதனால அவர் வரல, அவ்வளவுதான். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிரதம மந்திரி கிடைக்கல, என்ன பிரதம மந்திரி கீழே, அதுக்கு மேல நான் வந்து நேஷனல் அட்வைசரி கவுன்சிலுடைய சேர்பர்சன், என்ன மீறி தான் எல்லாமே போகும், போகக்கூடாது, என்னை மீறி எதுவும் போகக்கூடாது, என்கிட்ட வந்து தான் போகும். ஆக மொத்தம் சூப்பர் பவராக சோனியா காந்தி அவர்கள் செயல்பட்டார்கள். ஒருவேளை அவங்க அனுமதி கிடைக்கலங்கிறதான் சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. ஜெயந்தி நடராஜன் அப்பா கர்க் அப்படிதான் சொல்றாரு, பைனான்ஸ் செக்ரட்டரி அப்படிதான் சொல்றாரு. அதுக்கப்புறம் கடைசியில என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பல விதமான டிஸ்கஷன்லாம் நடந்துச்சு இல்லைங்களா, இது எல்லாமே அந்த மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்னு எழுதுவாங்கல்ல, எதையுமே எழுதக்கூடாதுன்ட்டாராம். யாரு? ரைட் ஹேண்ட் ஏபி அவர் இதெல்லாம் யாரும் எழுதக்கூடாது. சரி, என்ன எழுதணும்? இந்த மீட்டிங்னுடைய முடிவு வந்து எக்ஸ்பீடைட், அதோட முடிஞ்சது மீட். ஒரே வார்த்தை தான் மீட். அதை போன்லயே பேசிட்டு போலாமே, துரிதப்படுத்துங்கள் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டது. இதுதான் முடிவு எடுத்திருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு இது. அதனாலதான் வந்து நரேந்திர மோடி அவர்கள் 2014 எலெக்ஷன் போது jayanthi tax jayanthi tax சொல்லிக்கிட்டே இருந்தார். என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் எல்லா கம்பெனிக்கும் கொடுக்கும், கொடுத்தா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்கும். அதற்கான லஞ்ச லாவண்யங்கள் தலை விரிச்சு ஆடி இருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாமே ஓப்பனா சொல்லியிருக்காங்க, இலைமறைவு காய் வரனால நேரடியா சொல்லி. அதனாலதான் சுபாஷ் சந்திர கர்க் பைனான்ஸ் செக்ரட்டரி, அப்போதைய பைனான்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காரு, மன்மோகன் சிங் பிரதம மந்திரி தான், ரொம்ப தான் அவருக்கு மதிப்பே கிடையாது. அதை கூட நம்ம இன்னொரு உதாரணத்தை கூட பார்க்கலாம். இந்த ஊழல் சம்பந்தமான ஒரு பில்லு வந்து மன்மோகன் சிங்கினுடைய அரசு பார்லிமெண்ட்ல பாஸ் டிராஃப்ட் கொண்டு வந்தாங்க. பில்லு பாஸ் ஆயிடுச்சு. பிரசிடென்டினுடைய அசன்ட்டுக்காக இருந்தது. ragul gandhi பப்ளிக் இதுல அந்த பில்லை பிரதம மந்திரிக்கு எதிர்த்தாப்புல கிழிச்சு குப்பை தொட்டியில போடுறாரு. என்ன மரியாதை அவர்? வெறும் எம்பி அவர் பிரதம மந்திரி, அவர் முன்னாடி கிழிச்சு. பார்லிமெண்ட்டுக்கு மரியாதை கிடையாது, பிரதம மந்திரிக்கு மரியாதை கிடையாது, நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு மரியாதை கிடையாது, பார்லிமெண்ட்ல எடுக்கப்பட்ட டெசிஷனுக்கு வந்து ஒரு மதிப்பு கிடையாது. இவர் வந்து எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாங்க தான் அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம், நாங்க தான் எலெக்ஷன் கமிஷன்ல முறைகேடு நடக்கிறதெல்லாம் நடவடிக்கைகள்லாம் சரிப்படுத்த போறோம், எல்லாரும் வாங்க என் கூட சேருங்க, பொது வெளியில வந்து போராட்டத்தை பண்ணுங்க, அப்படி இப்படின்னு இது பண்ணி அனார்கி, சிவில் அன்ரெஸ்ட், மக்களை துன்புறுத்துறது, துன்பத்துக்கு உள்ளாக்குறது, பொது சொத்துக்களுக்கு சேதம், உயிர் சேதம், இதுதான் குறி, வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க வந்து மரியாதையும் மதிப்பையும் பத்தி பிரதம மந்திரிக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. எப்படி அவர் உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்துருப்பார்? நீங்க பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல வந்து ஏதோ ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கிற மாதிரி இப்படி, அங்க கூட சினிமா தியேட்டர்ல பக்கத்துல இருக்கிறவங்க சத்தம் போடுவாங்க, ஐயோ கையடியா அப்படின்னு. ஒரு ஹாப்பியா அந்த மாதிரி ஒரு பேசிக் எத்திக்ஸ் அதெல்லாம் இல்லவே இல்லை. அவர் டெக்கோரம் அப்படின்னுவாங்க, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னுவாங்க, அதெல்லாமே கிடையாது. அவர் அந்த மாதிரி இருந்தார். அவர் ஜெயந்தி நடராஜன் வந்து எதனால அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்க, சோனியா காந்தி பக்கத்துல இருந்திருக்காங்க. அவரை பற்றி இன்னொரு சின்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, சந்தேகம்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு இறந்து போனார் இல்லைங்களா, அப்போ வந்து அவங்க கூடவே போகவே இல்லை, கார்லயே உட்காந்துட்டு இருந்தாங்களாம். ராஜீவ்காந்தி கூட யாருமே இல்லை அப்படின்னா, அவர் இறந்த போது அவர் கூட யாருமே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இன்னைக்கு வலுவா தான் இருக்கு அப்படின்றாங்க. எந்த விதமான அறம் சார்ந்த செயலையுமே செய்யாம 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க கடைசியில UPA 1 and 2ல. ஆனா ஏதோ பெரிய சத்தியவந்தன்கள் மாதிரி இப்ப பேசுறாங்க, மக்களுக்காக மக்களுக்காக பிரிவினையை உண்டு பண்றாங்க, பல முன்னெடுப்புகளை செய்ய போறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வதந்திகளையும் இதையும் நம்பாம உண்மை எது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு நம்ம நாடு அதன் மேல ஒரு பற்று அப்படிங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இவங்களெல்லாம் உட்கார வச்சோம்னா நாட்டை வித்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.